Hello friends, welcome our YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சமையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குருமா குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், அப்புறமா சாதத்துக்கும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் நீட்டு வாட்டில் கட் பண்ணியிருக்கோம். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இது கொஞ்சம் நிறையா போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து நாலு உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தேங்காய் உடச்சி அதை கட் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம வந்து சோம்பு கூட சேர்த்து அரைச்சி தான் இதில் ஆட் பண்ணணும். அதுக்கு சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வாணலை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி இதை ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு இங்கே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயும் சோம்பும் அரைக்கும் போது அந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து நம்ம டிஷ்ஷில் வந்து ரொம்ப மெயினான இன்க்ரீடியண்ட்டே. இது போடும்போது தான் வாசனை சூப்பராக இருக்கும். அந்த குருமா குழம்போட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி இதில் ஆட் பண்ணி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா இதில் நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் அதில் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருந்தோம்ல அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது ஆட் பண்ணுறோம். தேங்காயும் சோம்பும் இருக்குல்ல அந்த விழுது இப்போ இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே வாசனை வந்து சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றினேன். அப்போ தான் வந்து கொதித்து வந்த பிறகு நல்லா கெட்டியாகும். அதனால் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணும்போது காரம் கம்மியாக இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் மறுபடியும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இதில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணுறதால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் க காரம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் சேர்த்தது பிறகு கலர் பாருங்கள் மாறி இருக்குது.
இப்போ நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்ம லாஸ்ட்டாக எப்பயுமே உப்பு காரம் செக் பண்ணிக்கிறது குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு வந்து கொதிக்கிற கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இது பார்க்கும்போது ஒரு நான்வெஜ் குழம்பு மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இதை மாதிரி சிம்பிளாக நம்மளும் வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.